யாரா? ஏய் உரா உட்காருண்டா, சின்ன பையன் தானே. ஏய் உரா அடிக்காதண்டா.
என்ன?
அவர் பொண்ணு சொல்ற தள்ளு பின்னாடி. ஐயோ. ஏய்.
ஆடு.
கந்தாசாமி பாட்டு பாட அவனே உட்காந்து பாட்டு பாடுறாரு பாரு.
வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா. ஏன் ஹோட்டல் மாணிக்கம்.
ஏய், அங்க இருக்குது, அங்க இருக்குது.
ஐயா குட்டு மாணிக்கம்.
இந்த புண்ணியமா வந்துக்கிறார் வாத்தியார். அத பேர் உள்ளகிறார் பாரு.
ஏய் அப்படி
வந்தவங்களா எவ்வளவு ஒரு அடக்கடக்கமா வணக்கம் வச்சாங்க.
வணக்கம் வச்சாங்க.
என்னடா வணக்கம் வைக்கும் போது கேட்டாங்க, ஏய் வெட்டி பலி கொடுத்துரும் கம்யூனிட்டி.
ஐயா நானா பண்ண
அவ்வளவு ஆமா அகம்பாவம்.
ஆ தேட பையா.
யார் இந்த வேறு இங்க வைக்க
அவரு
ஏய்
ஓ
அது சொல்லுவாரு.
ஓ ஆள் எவரு?
அவரை போய் என்னடா அப்படிலாம் பேசுறவன்? சொல்லுவாரு.
கம்ப்ளீட்டா புட்டுடாய்.
ஏய், பரவாயில்ல, நீங்கெல்லாம் ஒரு குடும்பம். நீங்களாம் வாத்தியார் ஆவீங்க. உங்க பேச்சா வேணாம், நான் அவங்ககிட்ட பேசிக்கிறேன். ஓ, நிறைவின்றி குறைவராது, கல்லற்கோ
ஒரு வராது
யார் தானே வீடியோ ஆஃப் பண்ணி
பயமில்லை,
பயமில்லை,
வைக்கிறது?
காவலுக்கோ மிக எளிது.
அடிச்சிருண்டா சத்தியமா.
காவலுக்கு மிக உலக ஐயாத பொருள் ஐயா அறிந்தாருங்க.
அப்பேற்பட்ட பொருள் என்னப்பா? எப்படி அது?
உலக ஐயாத பொருள் சாராயம் பண்ணி
எங்க போனா
கல்வி செல்வம்.
ஓ, கல்வி செல்வமா?
வெள்ளத்தால் அழியாது, தனல் வேகாது, வேந்தரால் கொல்லத்தால் முடியாது, ஒருவர் பொறுத்தால் நிறைவன்றி குறைவராது, அன்பருக்கோ பயமில்லை, காவலுக்கோ மிக எளிது.
சரி, வர வராது. ஆ, அப்படி சொல்றாங்க.
அப்பேற்பட்ட பொருள் கல்வி செல்வம்.
டேய், உலகத்தில் அழியா செல்வம் கல்வி செல்வம்.
அதாங்க.
செல்வம் செல்வம் கற்றுடுங்க.
அப்பேற்பட்ட கல்வி நூல்களை சிக்கர கற்றுணர்ந்த கடல் தனவன்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சபை, படித்த மகா மேதைகள் அமர்ந்திருக்கக்கூடிய சபை, இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய அருமை தாய் தந்தமார்களுக்கும் கற்றறிந்த கடதனவன்களுக்கும் நம்மை விட நாடக பேராசான் நிறைய பேர் இருக்காங்க.
அமர் சவிது. ஆமாங்க, அமர்ந்திருக்கூடிய சாந்த மரங்களுக்கு தனவங்களுக்கு நிறைவேறாங்க.
இந்த ஊர்லயும் சரி, அக்கம் பக்கத்துலயும் சரி, நிறைய நாடக ஆசான்கள் இருக்காங்க.
ஆமாங்க. ஆ ஆ ஆ கண்டுகளிக்க வந்திருப்பாங்க.
அன்னவருடைய பாதத்திற்கும் நம் நாடகத்தை கண்டுகளிக்க அக்கம் பக்க கிராமத்திலிருந்து வந்திருப்பாங்க. அன்னவருடைய பாதத்திற்கும் நம் நாடக கம்பெனியில் உள்ள அனைவருடைய எப்படி விளக்கம்?
ஆமா, பாரத்துகள் கம்பெனி உள்ள பிறகு தெரியும். நான் தான் கோவிந்த வீடு உண்மை தலைமாடு
பாய் வாங்கிக்கோ.
முந்தைய கமலநாடு கமலம், கமலம் தொப்பல் பிறந்தவர் பிரம்மதேவன்.
அப்படியே மாலை ஆ தொப்பில் அதனால ஐநாக பிரம்மதேவன் பெருமணிதேவன் பெருமணிதேவன்
ஏய் ஏய் வாங்கடா
பிரம்மதேவன்டா தம்பி,
ஆ பெருமதேவன்.
பிரம்மதேவன்.
ஓ,
சத்தியவார்த்தை அன்று வரக்கூடிய சதுர் முகமடைந்த அயனாகிய பிரம்மதேவன் யானை முதல் எறும்பு வரை எண்ணாயிரம் நூறு நூறாயிரம் ஜீவர்கள் எல்லாம் படைக்கக்கூடிய கடவுள்.
ஆண்டாரக்கூடிய சதுரமடுது ஐநா பிரம்மதேவன்.
ஆமாங்க.
உன்னை விட்டா நீ கம்முன்னு இருக்க மாட்டா கம்யூனிட்டி. மென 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 மெனே போவேன்.
உருளா நிறுத்தி உருளா அவனை டேய்.
அதுதான் அவனை அங்க போக விடல, விடமாட்டான் கம்யூனிட்டி.
ஆ ரைட்.
அப்படி
நாளை பெரிய அவங்க டேய்.
ஓ,
நீ தண்டு மரத்தை நேரத்தோட உருளா அவனை.
அவன் 3 நாள் தண்ணி மரம் வந்துடணும்.
ஆமா, என்ன பண்ணுவான் பாத்தியா?
ஓ,
அப்படி இருந்தாலும் நான் பிறந்த ஒரு வைபவ நிலை அது தெரியாது.
அது தெரியாதுங்க. எப்படி பிறந்து எப்படி வளர்ந்து
வைகுந்தமே கோயிலா இருக்கக்கூடிய ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி அன்னவன் உந்தி கமலத்தில் தோன்றியவன் இந்த அயனாகிய பிரம்மதேவன்.
வெற்றக்கூடிய நம்ம நாராயணமூர்த்தி தோன்றியவர் ஐநா பிரம்மதேவன்.
அன்னவர் உந்தி கமலம் என்றால் இந்த தொப்புளின் நிறமாகவே ஒரு தாமரை தண்டை வளரச் செய்து அந்த தாமரை தண்டின் மூலமாக இந்த அயனாகிய பிரம்மதேவனை உற்பத்தி செய்தார்.
படம் செய்து மூலமாக பொறுப்பு செய்தார்கள்.
யார்? என் தந்தை நாராயணமூர்த்தி.
ஆமா, செய்து
அப்படி உற்பத்தி செய்து உலகத்திலே ஒரு பிள்ளையாக பிறந்து விட்டால் ஒரு தொழிலை செய்ய வேண்டும் அப்படி என்று உலகத்திலே முத்தொழில் படைத்தல், காத்தல், அழித்தல், அப்படி பணியளக்கக்கூடிய தொழிலை பரம கடவுள் செய்து வருகிறார்.
கொடுத்தாங்க. என்ன தொழில் செய்ய வேண்டும் அப்படின்னு முத்தொழில் ஆய்த்தல் தொழில் சிவபெருமை செய்தாரு.
அவர் அவர் பாவ புண்ணியங்களை பார்த்து அழிக்கக்கூடிய தொழிலை என் தந்தை மாலாகிய கண்ணன் செய்து வருகிறார்.
பாட்டு ஐக்குடைய தொழிலை கோபாலகன் செய்து வர்றாரு.
ஆனால் என்னை படைத்து என் தந்தை எனக்கு எப்படி கட்டளையிட்டார்?
ஆ படுத்து எப்படி பெருமதேவ
மகனே பிரம்மதேவா, யானை முதல் எறும்பு வரை
சூரா அவர் தான் கட்டுவாரு.
ஆ
எண்ணாயிரம் ஜீவமதங்களை இந்த பாமர மக்களை நீதான் படைக்க வேண்டும்
ஃபேன் பக்கத்தில் உட்காந்துக்கிறாரு ப்ளூவில் துண்டு போட்டு பனியன் வெள்ளையில்
இந்த மக்களுக்கு தான் படைக்க வேண்டும்
அப்படி என்று
பனியன் போட்டு
உன்னை கட்டிவிட்டாரு.
கட்டளையிட்டார். எங்க அப்பா பார்த்து கேட்டேன்,
அவர் தான் கட்டுவார்.
பாத்து
அப்பா இந்த பாமர மக்களை படைக்க வேண்டும், சிருஷ்டிப்பு தொழிலை செய்ய
படிக்க வேண்டும்.
வா, இங்க கை
வேண்டும்.
அப்படி சொல்லுங்களே.
வச்சுங்கிறாரு பாரு காதாண்ட.
அதை நான் எதை ஆதாரமாக வைத்து படைப்பது அப்படி என்று கேட்ட உடனே
அவர் தான்.
கேளு.
என் தந்தை பார்த்தார். 4 வேதம் இருக்கிறது.
நான்கு வேதம்
ருக்கு, யசூர், சாமம், அதர்வனம்.
அதோடு
இந்த 4 வேதத்தை மையமாக வைத்து மிருக மந்திரத்தை என் காதிலே பதித்தார்.
யாரு பார்த்தாரு?
உலகத்திலே 2 பொம்மை தம்பி, ஒன்று ஆண் பொம்மை.
ஆமா, என்ன பெண் பொம்மை உண்டு செய்து காட்ட விட்டு
அப்படி 2 பொம்மைகளை உண்டு செய்து அந்த பொம்மைக்குள்ளே காத்தை விட்டு மிருக மந்திரத்தை போதித்தார். அந்த பொம்மைக்கு உயிர் வந்துவிடும். ஆனால் அப்படி இந்த அயனாகிய பிரம்மதேவன் சித்திப்பு தொழிலை தொடங்கி முந்தி முதலாகவே எந்த ஒரு உயிரினத்தை நான் படைத்தேன். யார் என்றால் இடது கால் பெருவிரலையும் வலது கால் பெருவிரலையும் ஊன்றி அபாரமாக தவத்தை செய்து பிரிங்கி என்றும் தட்சகன் என்றும் 2 பிள்ளைகளை விற்பனை செய்தேன்.
பெரு விரலையோ விரலையோ நம்ம செய்த பிறங்கி என்றும் அத்தகன் என்றும் ஆஹா
அப்படி விற்பனை செய்து அந்த இருவரில் ஒருவனாகிய தட்ச பிரம்மனுக்கு வர்ணகாதிபல திருமணம் செய்து வைத்து முந்தி முதலாக 49 பெண் பிள்ளை பிறந்தது.
ஒருவராகிய திருமணம் செய்து வைத்து ஆஹா தட்சகனுக்கு 49 பெண் பிள்ளைகள்
ஆமா,
பூரா பொண்ணா பிறந்துட்டு பாரு.
ஆமா,
பூரா சிமெண்ட் ரோடு தான். சிமெண்ட் ரோடு, பைபாஸ் ரோடுடா. பெண்கள்
பெண்கள் நாட்டின் கண்கள்.
ஆமாங்க, ஆமா.
அப்படி பெண் பிள்ளைகளே 49 பெண் பிள்ளை பிறந்தது. அதை யார் யாருக்கு கொடுத்தான்?
யார் யாருக்கு?
அதான் சந்திரனுக்கு 27, புலத்திய ரிஷிக்கு 9, காசிபருக்கு 13.
27, 9, 13.
அப்படி 49 பெண்ணை 3 பேருக்கு திருமணம் செய்து கொடுத்தான்.
ஆமா.
அப்படி கொடுத்தானே அந்த காசிபருக்கு கொடுத்தான் பார் 13 பெண்கள். யார் யார்?
யார் யார்?
அதிதி, திதி, தனு, மதி, சுரபி, புராதவசை, வினுதை, தாம்பிரை, கழை, கத்திருவை, சுதை,
அதிதி, திதி, தனு, மதி, சுரபி, புரோதாசி, தாமரை,
ரெண்டே பேர் ஒரே ஆளு தான் சூரன் பிறந்திருப்பான்.
அரித்தை, இலை. அவ்வளவுதான் 13 பெண்கள்.
மொத்தம் 13 பெண்ணு ஒரே ஆளு.
ரெண்டு பேருக்கு பிறந்திருப்பான் சூரன்.
ஒரே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஆமா.
அப்படி அந்த
தர்மசாலி பாரு.
ரெண்டு
காசிபருக்கு கொடுத்த 13 பெண்களிலே முந்தி முதலாகவே அதோ காசிபருக்கும்
ஆ ஆ ஆ
காசு அரித்த
அதிதி அம்மனுக்கும்
ஆ
அம்மனுங்க
33 கோடி தேவர்களும்
ஆ
தேவர்களே நாராயண பிறந்தாரு.
வாமனனாகிய நாராயணன் பிறந்தார். அதே காசிபருக்கும் திதி அம்மனுக்கும்
ஆ ஆ
அம்மனுங்க
66 கோடி அவுணர் பிறந்தார்.
அவனர்கள்
அவுணர் என்றால்
அரக்கர்
அரக்கர்
அப்படி
அரக்கன் தான் சூரன்.
அரக்கர் அரக்கர்.
போய் சாவுங்கடா போய்.
தினமும் அதேதான் வேலை.
ஆமாங்க,
அப்படி
ஓரம்படா ஊதி ஓரம்படா.
ஆ ஆ
அது மட்டும் கிடையாது, இந்த பூமியிலே 4448 ஜீவராசிகள்,
ஆ
தீவிர வயது
மரம், செடி, கொடி, புல், பூண்டு, நீர்வாழ் உயிரினம்,
ஆ
எல்லாம்
நிற்பன, நடப்பன, தாவன, பரப்பன, ஊர்வன அனைத்து ஜீவராசிகளுக்கும்
ஆ ஆ
தீவிரராஜ இருக்கும்.
தாய் தகப்பன் யார் என்றால் அந்த 13 பெண்களும்
யார்?
13 மணிக்குள்ள.
காசிப ரிஷியும் தான்.
ஆமா,
இப்படியாக ஆதி நாளையிலே பிரபஞ்சம் உற்பத்தியான உடனே பற்பல உயிரினங்கள் இந்த பூமியிலே தோன்றியது.
இந்த பூமியில தோன்றியது.
தோன்றியது.
அப்படி இருக்கும் போது ஒரு நாள் தினத்தில் எனக்கும் என் தந்தை நாராயணமூர்த்திக்கும் கடும் வாக்குவாதம்.
ஆ ஆ
சரியான வாக்குவாதம், சரியான அடித்தள்ளிடும். நீ ஏன்டா கட்டி முட்டு எடி போய் கட்டி ஒரு குவார்டர் சாப்பிடு.
ஏண்டா ஓயாங்க அம்மா பொட்டாட்டி புள்ள நட எதிரோடு தான் கேள்வி யாரா யாரா குடிக்கிறது?
அப்புறம் ரெண்டு வாய் குடிச்சு
தாய் சண்டன் சொன்னேன், என்ன சண்டன் கேட்டியா?
அவர் மண் அடி வாங்கி தேய்ச்சி
எனக்கு என் தந்தைக்கு வாக்குவாதம்.
ஓ அப்படியா?
என்ன
எப்படி இந்த உலகத்திலே இந்த பாமர மக்களை
ஏய்
இப்போ பின்னாடி போய் உக்காரு.
உயிரினங்களை படைப்பவன் நான்.
நீங்க படுத்தாது படி அடிக்க முடியும், அடிக்க முடியும்.
அப்படி நான் படைத்தால் தான் பரம கடவுள் படி அளக்க முடியும், எங்க அப்பா அழிக்க முடியும். அப்ப நான் படைப்பு தொழிலை நிறுத்திட்டா அப்ப அவங்க ரெண்டு பேரும் வேலை கொடுக்குறாங்க.
அவங்க ரெண்டு வேலை கிடையாது. நீங்க ஒன்றா பெருசு, நீதான் பெரிய ஆளு.
அப்ப யார் பெரியார்? டாய், மும்மூர்த்திகளிலே நான் தான் பெரிய கடவுள், நான் தான் முதற் கடவுள்.
ஆமாங்க, முதல் கடவுள்.
அப்படி இருவர் போட்டி போட்டுக் கொண்டு நேரா கைலாயம் போனோம்.
கையில சென்று சென்று பார்த்து
கைலாயம் சென்று பரம கடவுளை பார்த்து ஆட்டம் போட. அப்படி பரம கடவுளை பார்த்து எங்கள் இருவரில் யார் பெரியவர் அப்படி என்று கேட்டோம்.
பார்த்து யாரு பெரிய ஆளு
அப்ப பரம கடவுள் பார்த்தார், நாம் ஒரு ஆள் இருக்க இவங்க அப்பா மகன் ரெண்டு பேருக்கு ஆணவம் தலைக்கேறி விட்டது, ஆணவத்தை அடக்க வேண்டும் அப்படி என்று எங்கள் இருவருக்கும் ஒரு பரீட்சை வைத்தார்.
பார்த்தாரு. இருக்கு, தலையடிச்சு அடைக்க வேண்டும். எப்படி வீடியோக்கள் பண்றதா?
டேய் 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 இருங்கடா கொஞ்ச நேரம்.
இரு, வீடியோக்களை காலைல பண்ணுவாங்க. இரு.
அப்படி அப்படி எப்படி பரீட்சை வைத்தார்?
எப்படி
இந்த அண்ட சராசரத்திற்கும் நான் துய உருவாக எடுத்து நிற்க போகிறேன்.
நீங்க பாக்குறேன்?
யார் ஒருவர் என் பாதத்தை பார்க்கின்றீரோ அவரே பெரியார் அப்படி என்று இருவருக்கும் போட்டி வைத்தார்.
யாரும் ஜடாவுடைய பார்க்கிறீங்களோ பெரிய ஆளு. போட்டு வச்சாரு.
அப்படி வைத்த உடனே என் தந்தை நாராயணமூர்த்தி பார்த்தார், சிவபெருமான் பாதத்தை பார்த்தாக வேண்டும் அப்படி என்று பன்றி அவதாரம் எடுத்து இந்த பூமியை துளைத்துக் கொண்டு சென்று விட்டார்.
பார்த்தாரு, பார்த்தா வேண்டுமே. எடுத்து அவர் சென்றாரு.
ஆனால் ஆகாயத்திலே சென்று ஜட்டா முடியை பார்க்க வேண்டும்.
சென்று ஈச ஜடாவை பார்க்க வேண்டுமே.
அது எப்படி? நான் ஏறக்கூடிய வாகனம்
அந்த பச்சு வாங்கணும்.
சந்தோஷம் கொண்டு
இவர் ஏறக்கூடிய வாகனமா அந்த வாகனம்
யாரோட வாகனம் அந்த பச்சு வாங்கணும். ஈசன் ஜடா கூட பார்க்க வேண்டுமே. அப்படி ஆகாய மாறும் மேல போயினே
போயினே இருக்கிறாரு. என்னடா குரு
போய் பாடுறா.
அப்படி யுக யுகாலமாக மேல் நோக்கி சென்றேன்.
சென்று
ஒரு குறிப்பிட்ட உயரம் சென்ற உடனே அன்னப்பட்சியாகப்பட்டது.
அந்த பச்சை பாடு
கை சோர்ந்து மெய் சோர்ந்து
கை சோர்ந்து
சென்று
அப்படியே இறகெல்லாம் பல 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 பல
அப்படியே உளுந்து போச்சு.
மேலேயும் போக முடியல, கீழே வர முடியல.
கீழே வர முடியல.
கீழே வர முடியாம அந்த இடத்துல தொங்கி நிக்குது.
அப்படி அந்த எப்படி ரெண்டு
அந்த எப்படி? அந்த இடத்துல
அண்ட அண்ட
அந்த இடத்துல தொங்கி நிக்குது.
சாரி.
யாரு?
அப்படி அப்படி இருக்கும் போது தம்பி
ஆ
ஓ
ஆகாயத்திலே இருந்து இந்த உலகத்தை நோக்கி ஒரு தாழ்வு வந்தது.
இருந்தே கூட வந்தது.
ஆமா, அந்த தாழ்வு பார்த்து அடியே தாழ்முறை, நீ எங்கிருந்து வருகிறாய் அப்படி கேட்ட உடனே ஈசன் ஜட்டாமுடியில் இருந்து இந்த பூலோகத்தை நோக்கி செல்கின்றேன் அப்படி என்ற உடனே ஈசன் ஜட்டாமுடியில் இருந்து வரேன்னு சொல்றியே, இன்னும் எவ்வளவு உயரம் இருக்கும் அப்படி கேட்ட உடனே ஐயா நானோ யுக யுக காலமாக மேல இருந்து கீழே வருகிறேன், இன்னும் பூமிக்கு செல்லவில்லை அப்படி என்று தெரிவித்தது.
அடியா எங்கிட்டு வர நீ கேட்டது. செல்லுங்க. சொல்றியே, எவ்வளவு தூரம் இருக்கும்? கீழே வருகிறேன், செல்ல கிடையாது தெரிந்தது.
அப்பதான் எனக்கு ஒரு யோசனை, மேல இருந்து ஒரு பொருளை போட்டா அதே பொருளை கீழே இருந்து மேல போட்டா அப்ப மேல இருந்து கீழே இந்த தாழ்முறை இவ்வளவு காலம்னா டேய்
ஓஹோ, பட்டு கீழே வந்துடும், மேல போவாது. இவ்வளவு காலம் வருதுன்னா டேய் டேய்
மண்டமேல அடி போயிடும்.
கம்முடா கம்முன்னு வர டேய், எங்கிட்ட ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒரு ரெண்டு ஜோடியா உட்காந்து நீ சத்தம் போடுங்க, குஞ்சு அடிச்சு முடுங்க.
அப்படி அவனுக்கு கம்முன்னு தானே இருக்கிறான், ஏன்டா அவனுங்களை கிளப்புற அப்புறம்? டேய், அப்படி அப்ப மேல இருந்து கீழே இந்த தாழ்முறை எவ்வளவு காலம்னா நான் இப்போ செல்வது
அமைதியாக தான் சும்மா பேசினே
செல்வது
ஈசன் ஜட்டாமுடியை
இருக்குது.
பார்ப்பது
பார்ப்பது இது ஆகாத காரியம். ஒரு குறுக்கு யோசனை. ஏ தாமுவே, எனக்காக நீ ஒரு உதவி செய்யணும்.
யாருமே ஒரு உதவி செய்ய வேண்டும் கேட்டது.
அது எப்படி என்று கேட்டது. நாளை தினத்திலே தேவ சபை கூட போகிறது.
தேவதா கூட போகிறது.
அந்த சபையிலே எனக்காக ஒரு பொய் சாட்சி சொல்லணும்.
தேவ சபையிலே ஒரு பொய் சொன்னா போதும்.
அது எப்படி? பிரம்மதேவன் வந்தார், ஈசன் ஜடாமுடியை பார்த்தார், அதற்கு நான் சாட்சி அப்படின்னு ஒரு பொய் சாட்சி சொன்னா போதும், பார்த்ததை நான் பார்த்துக்கிறேன் அப்படி என்று இருவர் புலகத்துக்கு வந்தோம்.
வந்தார், பார்த்தாரு, சாட்சி இது சொன்னா போதும். ஆமா, வந்து
எப்படி ஐஸ்
மறுநாள் தேவ சபை கூடியது.
தேவதா கூடுது.
வாங்கிறடா?
சபையிலே கேட்கிறாங்க, யார் ஈசன் பாதத்தை பார்த்தவர் யார், ஜட்டாமுடியை பார்த்தவர் யார் அப்படி கேட்ட உடனே என் தந்தை நாராயணமூர்த்தி
பார்த்து யாரு? ஜடார பார்த்து யாரு? கேட்டது.
10 ரூபா.
இருந்தார். கைகட்டி தலை குனிந்து, ஐயா சபையோர்களே,
கை கட்டி தள்ள விடுது. செவ்வாறுகளே வெளியே வந்துடலாங்க.
யாருது?
சாட்சி ஆளுகுது அப்படி நின்ன உடனே என்ன
ஆளுக்கு
யாருது?
கூப்பிட்டு கேட்டாங்க. தைரியமா போய் நின்ன, நான் சென்றேன்,
காட்டு
சென்று
ஈசன் ஜட்டாமுடியை பார்த்தேன்,
லிங்கேஷா,
பார்த்து
அதற்கு இந்த சாட்சி இந்த தாயம்பூ தான்,
உன் லைட்டர் எடுத்து பாரு.
தாழ்மை கேட்டு பாரு.
லைட்ரு.
கேட்டு பார் அப்படின்னு தாயம்பூ கூப்பிட்டு கேட்ட உடனே அது பொருத்தமா சாட்சி சொல்லுது.
ஆ தீபிகா, அந்த லைட்ரு கொடு.
சார் சொல்லுது.
பிரம்மதேவன் வந்தார், ஈசன் ஜட்டாமுடியை பார்த்தார்,
வந்தார், பார்த்தாரு,
பீடி பற்ற வைக்கலாம், அந்த லைட்ரு கொடு.
அதை நான் பார்த்தேன் அப்படின்னு உடனே சிவபெருமான் ஞானத்தால் இருந்து பார்த்தார்.
அது நான் சாட்சி. அறிஞ்சு பார்த்தாரு.
தீபிகா,
அடியே தாயம்பு, எவ்வளவு
தாழ்மை
என் லைட்ரு கொடு. ஒரு நிமிஷம்.
உயர்வான என்னுடைய ஜட்டாமுடியில் இருந்த நீ இந்த பிரம்மதேவன் வார்த்தை கேட்டு எப்பொழுது போய் சொன்னாயோ
நீயே
ஏ காக்கா,
எப்ப போய் சொன்னா நீ
இந்த பூலோகத்தில் எந்த பூஜைக்கும் எந்த ஆலயத்துக்கும் நீ உகந்த மலராக போகக்கூடாது.
லைட்ரு ஒரு நிமிஷம் கொடு. பீடி வண்டி பார்த்து வச்சுருந்தாரு, கொடு.
உகந்த மலரா போகக்கூடாது.
ஏ குரா, தூக்கம் வந்துடும், நான் போய் பீடி வச்சுட்டு வரேன்.
அது மட்டும் கிடையாது, இந்த பாமர மக்கள் பெண்கள் யாரும் உன்னை வாசனை மலராக தலையிலே யாரும் சூட மாட்டார்.
சரி சரி, தூர்மலர்கள்
ஏ காக்கா,
அப்படி மீறி சூடினார் அப்படி என்று சாபத்தை கொடுத்தார்.
அதை கைதோடு தனியாக போக வேண்டும். தாய்மை கொடுத்தார்கள்.
அப்பதான் எனக்கு கொஞ்சம் பயம் வந்துச்சு.
ஓஹோ, இந்த கெதினாங்க இந்த ஐடியா கொடுத்து நாம தானே.
பொய் சாட்சி சொன்ன தாய்மூக்க இந்த நிலைமை நமக்கு என்ன நிலைமையோ? அப்ப பார்த்தா அடே பிரம்மதேவா, மும்மூர்த்திகளிலே ஒருவன் படைப்பு கர்த்தாவா இருந்து கொண்டு எப்போது கீர்த்தனமாக பொய் சொன்னாயோ இந்த பூலோகத்தில் உனக்கு தனி ஆலயம் என்பதே இருக்கக்கூடாது போ அப்படி என்று சாபத்தை கொடுத்தார்.
ஒருவர் இருந்து கொண்டு போய் சொன்னாயோ உன்னை கோவில கிடையாது போடா.
அன்று முதல் இன்று வரை எந்த தவறும் செய்வது கிடையாது.
அவனா செய்யறது கிடையாது.
ஆனால் ஆனா ஒன்னு தவிர இந்த பூமியில எவன் வார்த்தை அசுரன் முளைக்கிறானோ
சொல்லுங்க.
எவா சூர்ண போடுறானோ
நேரா சத்தியில வருவது
நேரா வரது
சத்துருவாங்க.
என்னையும் கலைவாணி போட்டு அட்டோரமா
இவன் அடிக்கிறது, இவன் பொண்டாடி இது போட்டு நொறுகிறது.
இதே வேலைதான்.
ஆமா.
அப்படி இருவரும் அடிபட்டு நேரா கைலாய வைகுந்தம் ஓடுவது. எப்போது சிவபெருமான் திருவிழாதிகளை தகனம் செய்து நெற்றி கண்ணிலே ஆறு பொறியை உற்பத்தம் செய்து முருகப்பெருமான் தோன்றி சூர சம்காரத்தை முடித்தாரோ தேவர்கள் குறை அன்றோடு தீர்ந்து விட்டது.
தகனம் செய்து செய்து எப்ப சூரசம்ஹாரம் முடிஞ்சாரோ
தீர்ந்து போய்விட்டது.
இப்ப அசுர தொல்லை கிடையாது.
அசுரா தொல்லை என்பது கிடையாது.
பூரா செத்துட்டானுங்க.
ஆமா, ஒருவர் கிடையாது.
ஒருத்தர் ஒரு தேடமா வர மாட்டாங்க.
ஏன்டா அப்படி அக்கிரும்புக்கு பேசுற பையா?
இல்ல, ஒருத்தர் வர மாட்டாங்க.
அதுக்கு ஏன் இப்படி பேசுற? கம்ப்ளீட். இப்பயே லோன் போடுறான் உதைக்கு. அப்படி ஆனால் தினந்தோறும் கலைவாணி அழைத்து நான் ஒரு சிச்சிப்பு தொழிலை செய்ய வேண்டுமானால் ஒரு உயிரினத்தை படைத்தால் கலைவாணி அதனுடைய நாவிலே அமர்ந்தாதான்.
செய்ய வேண்டுமானாங்க.
இந்த பேசுறாங்க பாரு, பல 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 பலன்னு.
ஆமா.
இது மாதிரி பேசுவாங்க.
இல்லைன்னா பேச மாட்டாங்க, ஊமையா போயிடும்.
ஊமை ஆடுவது.
அதனால்.